MGR TV பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். இந்த நிகழ்ச்சி துவங்கத்திற்கு முன்பாக அவரை பற்றி ஒரு சிறிய ஒரு குறிப்பு சொல்ல வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஊடகத்துறையில நாற்பது ஆண்டு காலம், அதுவும் குறிப்பா டெல்லியினுடைய மைய பகுதியான நாடாளுமன்றத்தை தொடர்பான பல செய்திகளை பத்திரிகைகளை வெளியிட்ட ஒரு செய்தியாளர், இங்கு பல ஆளுமைகளை நேரடியாகவே நேர்காணல் எடுத்த ஒரு செய்தியாளர் அப்படின்னா திரு ராஜகோபாலன் ஐயாவை அது சாரும். அந்த வகையில நான் ரொம்பவும் பெருமை கொள்கிறேன் இவரை நேர்காணல் எடுப்பதில். ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்ககிட்ட நேர்காணல் எடுக்கிறதுல. ஆஹ் நிகழ்ச்சிக்குள்ள போலாமா சார்?
அதற்கு முன்னதாக MGR TV நேயர்களுக்கு ஒரு மனதுக்கு இனிய தகவல்களை சொல்ல விரும்புகிறேன். நான் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் அதிமுக ஆரம்பித்த பொழுது அடிக்கடி அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு படைத்தவர் நான். குறைந்தது ஒரு பத்து பதினைந்து முறை சந்தித்திருக்கிறேன், முதலமைச்சராக இல்லாது இருந்த பொழுது, எம்எல்ஏவாக இருந்த பொழுது. ஸோ ஆக மொத்தம் தமிழக அரசியலை நன்றாக பிரதிதினம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடத்திலிருந்து என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜ ராமபத்திரன் அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா மற்றும் காயிதே மில்லத் போன்ற மூன்று வருடம் தூது போனவர். என்னுடைய தகப்பனார் ராஜாஜியிடம் பணிபுரிந்தவர். அவரும் எம்ஜிஆரை நன்றாக அறிந்தவர். சோ இந்த பின்னணியில் தான் நாம் இருவரும் பேச இருக்கிறோம் ஜெயபிரகாஷ்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. நீங்க சொன்னது போல பல தலைவர்களை உங்கள் குடும்பம் நேரடியாகவே சந்தித்து அவங்களுடைய அந்த இடத்துல இருந்து நான் இன்னைக்கு ஒரு நேர்காணல் எடுக்கிறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன் சார். ஆஹ் என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல சொன்னது போலவே எம்ஜிஆருடன் ரொம்ப தொடர்புல இருந்ததா நீங்க சொன்னீங்க. எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக தற்பொழுது பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. ஆஹ் இங்க திமுகவுக்கு அடுத்தது அப்படின்னா அது அதிமுகவை மட்டும்தான் நிலைநிறுத்தி கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஆஹ் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருந்த அதிமுக தற்பொழுது ஒரு நான்கு பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. இந்த சூழலை ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது தமிழ்நாட்டிற்கு ஒரு துரதிருஷ்டம், bad luck for Tamil Nadu.
Okay.
Puratchi thalaivar எம்ஜிஆருடைய கொள்கைகள், அதுவும் அம்மையார் ஜெயலலிதா அதை கொண்டு ஆட்கொண்டு வந்ததும், அதற்கு தொடர்பாக ஐயா பன்னீர்செல்வமும் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் இருந்தது அதிமுகவை தக்க வைத்துக் கொண்டார்கள். ஆனாலும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கைடன்ஸ், வழிகாட்டுதல்களாலும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு துணையா இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய கைடன்ஸ் தான் காரணம். நான்கு ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை நடத்தினார் என்று. அது நரேந்திர மோடியினுடைய ஆசிகள், நல் உறவுகள், அது ஹேண்ட் ஹோல்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை கையை பிடித்து கொண்டு போவதற்கு அடைக்க அவர் தான் செய்தார். எது இருப்பினும் அதிமுகவினுடைய ஒரு இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது என்று வர்ணனை இருந்தாலும், அதே சமயத்தில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனும் பாரதிய ஜனதா கட்சியுடன் சேர்ந்து கொண்டு தமிழகத்தில் தி அதிமுக இரண்டு மூன்று ஆனதையும், அதில் திராவிட முன்னேற்ற கழகம் குளிர் காய்வதையும், தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி திமுகவிற்கு எதிர்வினை கொடுப்பது அதிமுக ஒன்றுதான் தமிழக அரசியலில். இரண்டு கோடி ஊழியர்கள், எத்தனை எம்எல்ஏக்கள், நாற்பது ஆண்டுகால் முப்பத்தி ஏழு வருஷம் ஆஃப் the rule Tamil Nadu. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அதிமுகவில் ஒரு அதிமுக இருக்காது. அதே மாதிரி தொடர்ந்து பார்க்க போனீர்களே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு திமுக இருக்காது. ஸோ ஆக மொத்தம்
எந்த எந்த அதிமுக இருக்காது, எந்த திமுக இருக்காது சார்? எந்த அதிமுக இருக்காது?
அது அது பொது வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது. என்னுடைய என்னுடைய
இல்ல, அது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவா அல்லது ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவா? ஏன்னா இங்கதான் இங்க பிளவு இருக்கு. ஆனா திமுகல ஒண்ணு இருக்காதுன்றீங்க, திமுகல எந்த பிளவும் இல்லையா? அது எப்படி?
யார் சொன்னாங்க திமுக பிளவு இல்லைன்னு? வெளில தெரியல உங்களுக்கு,
ஓ, திமுக பிளவு இருக்கு.
வெளியில உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறார் ஜெயபிரகாஷ்.
Okay okay.
So அந்த அந்த ரீதியில் பார்த்தால் அந்த எந்த ஒரு ஐந்து அதிமுக ஆகிடுச்சுங்க இது வரைக்கும். ஃபைவ் ஏடிஎம்க்கு வந்துருச்சு. அதுல எடப்பாடியார் ஒரு தத்தளிக்கும் நிலையில் அவர் ஆட்கொட்டப்பட்டாலும் படலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஐந்துக்கு பிறகு என்பதுதான் என்னுடைய அனுமானம். காரணம், இருபதாம் தேதி ஏப்ரல் மாதம் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பேசியதனுடைய தாத்பரியத்தையும் அழுத்தத்தையும் குறிப்பையும் பார்த்தால் அங்கு கலந்து கொண்டிருந்த பலர் என்னிடம் நான் கடந்த ஏழு எட்டு நாட்களில் பேசியதனுடைய கருத்து mgr TV நேயர்களுக்கு சுளையாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்தில் இருக்கிறார் என்பதுதான் வர்ணனை வருகிறது.
Okay okay
Dravida Munnetra கழக அரசாங்கம் அந்த கட்சியை உடைத்துவிடும் என்று அவரே சொல்லியிருக்கிறார் பொது வழியில். அதையும் தவிர நரேந்திர மோடியிடம் இன்னும் தொடர்பு இருக்கிறது என்ற சூழ்நிலையில் பார்த்தால் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில் தன்னுடைய மனு தாக்கல் செய்த பொழுது ஓ பன்னீர்செல்வத்தை கூப்பிடாமல் இருப்பதும், டிடிவி தினகரனை கூப்பிடாமல் இருந்ததும், ஜி கே வாசன் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இருவரையும் கூப்பிட்டதில் ஒருவேளை பாஜக எடப்பாடி பழனிசாமி கை கோர்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய தேர்தல் இருக்கிறதே ஜெயபிரகாஷ், அதில் திமுகவிற்கு எதிராக ஒரு அணி வர வேண்டும் என்று பலர் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியை மு க ஸ்டாலின் உடைத்து தகர்த்தெறிவார் என்று எதிர்பார்த்தாலும் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய அதிருப்தி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிர்த்து இருக்கிறதே, அது அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்து விடும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இத்தனை நாள் நான் தமிழக அரசியலை நேரிலே பற்பல தலைவருடன் பார்த்ததில் அம்மையார் ஜெயலலிதாவை நான் நன்கு அறிவேன், மிக மிக நன்காக அறிவேன். தினமணி என்ற பத்திரிகைக்கு நான் டெல்லி நிருபராக இருந்தபோது, அரசியல் நிருபராக இருந்தபோது பிரதி தினம் அம்மையார் என்னுடன் பற்பல விஷயங்களை தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அப்பெல்லாம் லேண்ட்லைன் தான் இருந்தது, உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இது மாதிரி மொபைல் போனே கிடையாது. எங்களுடைய வீட்டில் லேண்ட்லைன் தான் இருந்தது. அப்போ அஞ்சு டிஜிட் தான், two two seven one five அந்த நம்பர் தான் இருக்கும். அதுக்கு அம்மா ஜீரோ டபுள் ஒன் போட்டு ட்ரங்க் கால் போட்டு பேசுவாங்க. ஸோ அந்த சூழலில் வளர்ந்தவன் நான். எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், எனக்கு வரக்கூடிய ஒரு எதிர் செய்திகள் எல்லாம் வைத்து பார்த்தால் தமிழகத்தில் கண்டிப்பாக திமுக ஒரு மாபெரும் சோதனையை எதிர்நோக்கக்கூடிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கிறதே, அது கடுமையான காலம். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காயை எப்படி நகர்த்துகிறார்கள் செஸ் போர்டில் என்று பார்த்தால், உதயநிதிக்கு பதவி கொடுத்தால் அதில் கட்சிக்கு என்ன மாதிரியான எதிர்வினை வரும், கனிமொழிக்கு நாடாளுமன்ற குழு தலைவராக கொடுத்துவிட்டு டி ஆர் பாலு ஒதுக்கினால் அது எப்படி வலிவினையாக வரும், எதிர்வினையாக வரும். இதற்கும் மேலாக ஒரு அதிர்ச்சியூட்டும் செயல் செய்தி என்ன என்று கேட்டால், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணம் செல்ல இருக்கிறார் பதினைந்து நாட்களுக்கு ஜூலை இறுதியில். அதற்கு முன்பாக தமிழக சட்டமன்றத்தை கூட்டி பட்ஜெட்டை விட்டு தவிர உதயநிதி ஸ்டாலினுக்கு முடிசூட்டு மகுடம் சூட்டு விழா நடத்திய பிறகு தமிழகத்துடைய அரசியல் திருப்புமுனையாக இருக்கும். அதில் எதிர்கட்சி எப்படி செய்ய இருக்கிறது, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஓ பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, ஏன் கே சி பழனிசாமியுடைய நிலைமை கூட எப்படி இருக்கும் என்பதைத்தான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். காரணம், பற்பல கேஸ்களை ஒரு அதிமுகவின் உண்மையான நிலைப்பாட்டை எடுத்து எடுத்துரைக்கும் அளவிற்கு கே சி பழனிசாமியினுடைய ஒரு ஆதிக்கம் அதிமுகவில் பலருக்கு, பல ஊழியர்களுக்கு இருக்கிறது, அவரிடம் நம்பிக்கை. இதெல்லாம் வைத்து பார்த்தால் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி நான் சொல்ல போகிறேன் எம்ஜிஆர் டெலிவிஷன் நேயர்களுக்கு. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் மனதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் தமிழக சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு அட்வான்ஸ் செய்யலாமா சட்டமன்ற தேர்தலை என்று கூட யோசிக்கிறார் என்று நான் பல திமுகவிடமிருந்து கேள்விப்பட்டேன். அது செயல் எப்பொழுது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுமோ, திட்டத்திற்கு வருமா என்று கேட்டால் ஐந்தாம் தேதி ஜூன் மாதம் ரிசல்ட்டை பார்த்த பிறகுதான்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்த இந்த திட்டங்கள் மாறுமா?
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர மாதிரி மு க ஸ்டாலின் எதிர்பார்க்கவே இல்லையே ஜெயபிரகாஷ்.
ஓ, வரும்னு அவருக்கு எதிர்பார்க்கல.
அவர் ஏங்க வடநாட்டுல வந்து பிரச்சாரம் செய்யறது ஜெயபிரகாஷ்?
ஓ ஓ
இந்தி கூட்டணி எத்தனை கட்சி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வாரணாசியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஏன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஏன் போகவில்லை?
ம்.
தாங்கள் கூறியது போன்று இந்தி கூட்டணி வரும், ஆட்சிக்கு வரும் என்று அவரே நம்பவில்லையே.
ஓ ஓ
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுல் காந்தியை முன்னிறுத்திய மு க ஸ்டாலின் ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிர்வினையாக நரேந்திர மோடி வரக்கூடாது என்று பிரச்சாரம் செய்தார் தமிழ்நாட்டில்?
ம் ம்
அது புரியலையா உங்களுக்கு?
ஓ இவங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்றீங்க.
இருந்ததுன்னா ஏன் வட வயநாட்டுக்கு போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது தானே?
ஓ ஓ
வயநாட்டுக்கு எங்க போகல அவரு? இதே எங்க வடநாட்டுக்கு வந்து இப்ப டெல்லியில், மும்பையில், பூனாவில், குஜராத்தில் புலம் பெயர்ந்த தமிழர்கள் இரண்டு கோடி பேர் இருக்கிறார்கள் தமிழகத்தை தாண்டி.
ம் ம்
கர்நாடகாவில் சென்று பிரச்சாரம் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வட இந்தியாவில் வரவில்லை என்பதை கேட்கிறார்கள்.
ம்
வட இந்தியாவிலிருந்து நரேந்திர மோடி தமிழகத்திற்கு ஐந்து முறை வைந்தார் என்று புகார் செய்யக்கூடிய மு க ஸ்டாலின் ராஜ்நாத் சிங் ஏன் வந்தார் என்று கேட்பவர், நிர்மலா சீதாராமனின் தமிழகத்தில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் ஏன் உதயநிதியை ஒரிசாவிலிருந்து போட்டியிட வைக்கவில்லை? அவர் ஒரிசாவிலிருந்து போட்டியிட வேண்டியதுதானே இந்தி கூட்டணிக்கு எம்பியாக. அது இந்தி கூட்டணி என்பது பல கட்சிகள் இந்தி. எங்க ஒன்னே ஒண்ணு ஜெயபிரகாஷ், நாளை நமதே, நாற்பதும் நமதே, இந்தி இந்தியாவும் நமதேன்னு சொன்னார் அவர்.
ம்
நாடும் நமதேன்னு. அந்த நாடு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குஜராத்தில் ஏன் போகவில்லை? அது நாடு தானே அது குஜராத், அது அவுட் சைட் இந்தியாவா?
ம் ம்
ஏங்க அவங்க வரல? இதையெல்லாம் வைத்து பார்த்தால்
ம்
ஒருவேளை மு க ஸ்டாலினுடைய ஒரு அதிரடி திட்டம் உதயநிதியை துணை முதலமைச்சராக்கிய பிறகு சட்டசபையை கலைத்தால் தமிழக அரசியலில் ஒரு புது மாற்றங்கள் வரக்கூடும்.
ம் ம்
அப்பொழுது அதிமுக நிலைமை என்ன, சீமானுடைய நிலைமை என்ன, அண்ணாமலையினுடைய நிலைமை என்ன, அன்புமணி ராம் ராம்தாசுடைய நிலைமை என்ன? அதையும் தவிர திமுக காங்கிரஸ் உறவு நீடிக்குமா? அதுவும் கேட்க வேண்டாமா? செல்வ பெருந்தகை சொல்லுகிறாரே, நாங்களும் டிக்கெட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர வேண்டும் என்று. செல்வ பெருந்தகை ஏன் திமுகவிலிருந்து விலகுகிறார்?
இது எல்லாம் பிரிவதற்கான ஒரு சமிக்கைன்னு அப்படின்றீங்களா?
ஆமாமா, அவ்வளவு டெவலப்மெண்ட்ஸ் வரப்போகுது அஞ்சாம் தேதிக்கு அப்புறம்.
ஓ. ஆனா களத்துல இன்னைக்கும் அதிமுக பிளவா இருக்கு. ஆனா அது குறித்து நம்ம பேசாம பிளவே ஏற்படாத திமுக குறித்து பேசுவதற்கான காரணம் என்ன?
அதிமுக பிரிந்து ஏற்கனவே பிரிஞ்சுதானே இருந்ததுங்க ஜெயபிரகாஷ். இப்ப நேத்தியா பிரிஞ்சு
ஓகே. ம்.
அதைத்தானே அமித்ஷா அவர்கள் ஒன்றுபட வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொன்னார்.
ம்.
அப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி நான்கு பேரையும் வைத்துக் கொண்டுதானே அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அந்த முயற்சியை அவர் செய்தாரா அல்லவா?
ஓகே.
அதைத்தானே ஓ பன்னீர்செல்வம் ஓப்பனாவே சொன்னாரு. நான் நரேந்திர மோடி சொன்னதுனால நான் எடப்பாடி பழனிசாமி மந்திரி சபையில் சேர்ந்தேன் என்று சொன்னார் இல்லையா? சோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்று கேட்டால், அவரிடம் இருக்கக்கூடிய தலைவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் முடிவுக்கு பிறகு என்பதையும் நாம் அலச வேண்டும்.
ம். ம். ஓகே.
நான்கு பக்கம் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அனாலிசிஸ் பண்ணமான தமிழ்நாடு சேஃபா ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்வினைகள் எல்லாம் இருக்கும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை சேர்ந்து கொண்டு பாஜகவை தமிழகத்தில் வளர விடக்கூடாது என்பதுதான் திமுகவுடைய தலையாய கருத்து.
ம். ம்.
இல்லை என்றால் ஏன் அவர்களுடைய மனதில் ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்க வேண்டும், தமிழக சட்டமன்றத்தை கலைக்க வேண்டும் என்று ஏன் சிந்தனை செய்கிறார்கள்?
ஓகே.
பாஜக
இல்ல, இப்படி ஒரு களம், இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்றதை நீங்க சொல்லிதான் சார் தெரியுது. அவங்க ஏன் கலைக்கணும்ன்ற ஒரு இடத்துக்கு போறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க கிட்ட ஆட்சியில வந்து ம்.
பாஜக வந்து பாஜக தலை தூக்கி விடக்கூடாது, அண்ணாமலையுடைய ஆதிக்கம் வரக்கூடாது என்று மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கொண்டு பாஜகவை உள்ளே வரக்கூடாது என்று தான் அழுத்தம் காண்பிப்பார்கள்.
ம். ம். ம்.
அதற்கு ஏற்பத்தான் காங்கிரஸ் வளரக்கூடாது என்று கூட திமுக நினைக்கிறது.
ம்.
அதனால்தான் செல்வ பெருந்தகை எதிர்வினையாக பேசுகிறார். சோ ஒவ்வொரு பொசிஷனும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தமிழ்நாட்டை தங்களுடைய நிலைப்பாட்டை ஜூன் ஐந்தாம் தேதி தேர்தல் முடிவிற்காக வெயிட் பண்ணியிருக்கிறது, காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து ஜெயபிரகாஷ்.
ம். சார், அடுத்ததாக ஆஹ் இந்த அதிமுக கட்சியிலேயே இன்னைக்கு உட்கட்சி பூசல் ஏதோ வளர்ந்திருக்கிறதா சில செய்திகள் வந்துட்டே இருக்கு. குறிப்பா செங்கோட்டையன் ஒரு கருத்தை சொல்றாரு, உதயகுமார் ஒரு கருத்தை சொல்றாரு. இந்த மாதிரியான கருத்துக்கள் உள்ள வந்து தலைமைக்கு எதிராக நடக்குது அப்படின்ற மாதிரி, அது குறிப்பா எடப்பாடிக்கு எதிராக ஆஹ் அந்த கருத்துக்கள்லாம் வெளியே வருவதாகவும், ஆஹ் எஸ் பி வேலுமணி அவர்கள் வெளியில போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது. இந்த களத்தை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
எது ஒன்னா சாத்தியங்க. அஞ்சாம் தேதிக்கு பிறகு எது ஒன்னா நடக்கலாம் விஜயபிரகாஷ்.
ஓ, இங்க இருக்கிற இபிஎஸ் தலைமையில இருக்கிற எடப்பாடி தலைமையில இருக்கிற அந்த அதிமுக உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எந்த விதமான ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நரேந்திர மோடிக்கு காதுக்கு இனிய செய்தியானாலும் திமுகவிற்கு அது ஒத்துப்போட்டு வராது.
ம்.
ஒன்றுபட்ட திமுக, ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால்தான் திமுக அரசியல் செய்ய முடியும் என்று மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
ஆனால் அதை நரேந்திர மோடி அவர்கள் சிதறி அடிப்பாரா அல்லது ஒன்று சேர்ப்பாரா என்று தெரியவில்லை.
ஓ, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூடுவதற்கு காரணமா இருந்த பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக உடைவதற்கு காரணமா இருக்குமோ?
ஒன்று சேர்ப்பதற்கு கூட காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் தேர்தலில் வெற்றி பெற்று விட்டால் களம் மாறும்.
ம். ம்.
அதே மாதிரி பாஜகவுடைய ஓட்டு பர்சன்ட் இருபது இருபத்தைந்து பர்சன்ட் வந்துட்டு ஒரு ஒரு
ம். ம்.
ஹைப்பத்தட்டிக்கல் திங்கிங்கா வச்சிருந்தா கூட அது திமுகவிற்கு எதிர்வினையாகும். அதை திமுக வளர விடாது.
இப்போ இங்க வந்து மையப்புள்ளி திமுக தான். திமுக வைத்துதான் அதிமுக ஒன்று சேருமா இல்லையான்றதை புரிஞ்சுக்கலாமா?
மையப்புள்ளி நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி தானே.
எங்க ஒன்னே ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டங்களில் மு க ஸ்டாலின் உதயநிதி சரணாகதி அடைகிற மாதிரி ஒரு போட்டோ காமிச்சாரு.
ம்.
அதே சமயத்தில் உதயநிதி வந்து எடப்பாடி பழனிசாமியும் சசிகலாவும் அம்மையார் காலில் விழுது போன்றும், அதையும் தவிர ஒரு எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடியும் சேர்ந்து போட்டோ காமிச்சாரு.
சிரிக்கிறது போல.
ஆக மொத்தம் இந்த போட்டோ அரசியல் நடந்தது. அது மையப்புள்ளி யாரு ரெண்டு பேருக்கு நடுவில்? நரேந்திர மோடி தானே.
ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.